எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. சரவணன் ரொம்ப பாவம். கவிதா, மௌலி, நீ ஃப்ரீயா இருக்கியா? ஆமா ஃப்ரீ தான். கொஞ்சம் எங்க வீட்டு வரைக்கும் வருவியா? என்னாச்சு? எதுக்கு? சரவணன் தான். எனக்கு சரவணனை பார்க்க பாவமா இருக்கு மௌலி. அதான் ஏதாவது நம்ம பண்ணணும். நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது கவிதா. உங்க எல்லாரும் பெரிய ஆளுங்க. சரவணன் அப்பாவாலே ஒண்ணும் பண்ண முடியல. நம்ம அங்க போய் வேற திட்டு வாங்கிட்டு தான் வரணும். இல்ல, நம்ம எதுக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல. அதான் கொஞ்சம் எங்க வீட்டுக்கு வாயா. சரி, நீ போனவே நான் கிளம்பி வாரேன். நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. வா வேறம்மா. சரி போவோம், இல்லைன்னா கோவப்படுவா. அது எப்படி உனக்கு தெரியும் இந்த வேலை ரொம்ப ஈஸின்னு? நம்ம தனியா செஞ்சாதானே கஷ்டம். நம்ம யாரையாவது துணைக்கு கூப்பிடுவோம். லுத்துஃபியா வருவல்ல? லுத்துஃபியா ஒன்றும் வீட்டில் இல்லை, அவ அவங்க பெரியம்மா வீட்டுக்குள்ள போயிருக்கா. கனி கூப்பிட்டாலும் வரமாட்டா. பசங்க யாருக்கும் வெளியே தெரியாது. ஆமா, பசங்க கிட்ட சொல்லிடாத. சரவணன் நம்ம கிட்ட அப்படிதானே சொன்னான். வேற அவன் நம்மள நல்லா கோவப்படுவான். இரு, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். பேசாம வாசுகிய கூப்பிடுமா? வாசுகியா? அவ வந்தா நான் வர மாட்டேன். மௌலி, நீ ஏன் வாசுகிய பாக்குற? சரவணனை பாரு. நம்ம சரவணனுக்கு தானே ஹெல்ப் பண்றோம். நீ கோவப்படாத, இரு, நான் வாசுகிக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்கான்னு கேட்கேன். கேட்காத சொல்லிட்டேன். மௌலி ஏன் இப்படி பண்றான்? நான் உன்கிட்ட தான் நல்லா பேசுவேன். நான் இப்போ வாசுகிக்கு சும்மா ஃபோன் பண்ணி கேட்கேன், அவ்வளோதான். நிஜமாவா? ஆமா, நீ தான் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட். நான் அவகிட்ட சும்மா ஹெல்ப் தான் கேட்குறேன். சரி, ஃபோன் பண்ணு. ஹலோ. ஆ வாசுகி, வீட்டில் தானே இருக்கா? ஆமா வீட்டில் தான். யார் பேசுறீங்க? ஓ, நீ என் நம்பரை கூட என்ன சேவ் பண்ணலையோ? நான் தான் கவிதா. ஆ கவிதா சொல்லு. கொஞ்சம் எங்க வீட்டு வரைக்கும் வருவியா? எதுக்கு, என்னாச்சு? எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் அங்கெல்லாம் வரமாட்டேன். சரவணனுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான். அவனை பார்க்க பாவமா இருக்கா, அதான் ஒன்னும் கூப்பிடுறேன், வாரியா? அப்படியா? அப்போ நான் வாரேன், நீ போனவை. வாராளா? வரமாட்டேன்னு தானே சொல்லியிருப்பா. இல்ல, இப்போ வாராளாம். கவிதா. வாசுகி வா. நீ பேச மாட்டேன்னு சொன்னா இப்போ பேசுறான். இது கூடமா சொல்லக்கூடாதா மௌலி? இப்படி இருக்க கூடாது. சரவணனுக்கு தெரியுமா நம்ம இப்ப யோசிக்கிறது? இல்ல வாசுகி, தெரியாது. நம்ம தான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். நேரத்துல எனக்கு தூக்கமே வரல, பாவமா இருந்து. ஆமா எனக்கும் தான். பொய் சொல்லாத வாசுகி. உடனே என் ஃப்ரெண்டு எனக்கும் தான் நீயும் உனக்கும் தாங்கிறா. மௌலி அமைதியா இரா. மௌலியும் வாராள. மௌலிக்கு என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாதுல்ல. அவ எதுக்கு? எனக்கு தெரியாதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? நான் நல்ல ஐடியா கொடுப்பேன் தெரியுமா? ஐயோ, நீங்க இப்படி மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருந்தா தயவு செஞ்சு வீட்டுக்கு போங்க. யாரும் யாருக்கும் ஹெல்ப் பண்ணாண்டா. பாரு, உன்னாலதான் என் ஃப்ரெண்டு என்ன திட்டுறா. மௌலி.
சரி, இப்போ எல்லாரும் அமைதியா இருப்போம். கவிதா, நான் ஒன்றும் சொல்லட்டா? நம்ம இப்படி இதில் இறங்குறோம் அப்படின்னா பெரிய பெரிய ஆட்கள் தான், நம்ம சின்ன பிள்ளைங்க, நம்ம சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்களா? அதுக்கு தான் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. லுத்துஃபியா மாமா முன்னாடி அங்கே தான் வேலை பார்த்தாங்களாம். அப்போ லுத்துஃபியா மாமாக்கு அந்த மேனேஜர் யாரு எங்க இருக்காருன்னு தெரியும்ல? ஆமாண்ணே, லுத்துஃபியா மாமாக்கு கண்டிப்பா தெரியும். அந்த மேனேஜர் தான் 8 வருஷமா வேலை பார்க்கறாருல. அப்படியா? லுத்துஃபியா மாமா அங்கதான் வேலை பார்க்கறாங்களா? ம் ஆமா. இப்போ லுத்துஃபியா அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிருக்கா. நம்ம லுத்துஃபியாக்கு ஃபோன் பண்ணி மாமா அங்க இருக்காங்களா இல்ல வேற எங்க இருக்காங்களான்னு அவ கிட்ட கேட்போம். என்ன மௌலி, நான் சொல்றது கரெக்டு தானே? ஆமா, நீ ஃபோன் பண்ணி கேளு. கவிதா, நான் இப்போ வீட்ல இல்லை, எங்க பெரியம்மா வீட்ல இருக்கேன். ஆமா லுத்துஃபியா, எனக்கு தெரியும். இந்த உங்க மாமா இருக்காங்களா? மாமா வீட்ல தான் இருக்காங்க, இங்க வரல. ஏன்? இல்ல, நாங்க சும்மா தான் கேட்டோம். உங்க மாமா வேலைக்கு போயிட்டாங்களோ? இல்ல இல்ல, இன்னைக்கு லீவு தான், வீட்ல தான் இருக்காங்க. அப்போ சரி லுத்துஃபியா, நாங்க போனை வைக்கிறோம். என்னாச்சு, எதுக்கு எங்க மாமாவை தேடுறீங்க? எல்லாம் சரவணனுக்காக தான். நான் எல்லாம் முடிச்சுட்டு வந்து பேசுறேன்னு. நான் போனை வைக்கேன். ஆ இப்போ லுத்துஃபியாக்கு மாமா வீட்ல தான் இருக்காங்களா? நம்ம அங்க போய் பார்க்கலாம். ஐ ஜாலி. ஜாலியா? இதுல உனக்கு என்ன ஜாலி? சரவணன் பாவம், நீ ஜாலிங்கிறா. நான் ஜாலிங்கன்னு உனக்கு என்ன? கவிதா, இதுக்கு தான் நான் சொன்னேன் வாசுகி எனக்கு சண்டை வரான்னு. ஐயோ வாசுகி, நீ இப்படி பண்ணாத. இப்ப வாங்க, நம்ம அங்க போவோம், நேரம் ஆயிட்டு. நீங்க அங்கேயே இருங்க, நான் போயிட்டு எங்க அம்மாட்ட கேட்டுட்டு சீக்கிரம் வந்துருவேன். வாசுகி, ஒரு நிமிஷத்துல வந்துரு. ஆ சரி, நீங்க வேற எங்கேயும் போயிடாதுங்க, அங்கேயே நில்லுங்க. இவன் எங்க திருப்பி வருவா? அவங்க அம்மா ஒன்றும் விட மாட்டாங்க. அவங்க அம்மாட்ட அவ பெர்மிஷன் வாங்கிட்டு வர்றது நல்லதுதான். இல்லைன்னா லேட் ஆயிட்டுனா ஒரு அவ தொலைஞ்சிட்டான்னு சொல்லி நம்மளை தான் திட்டுவாங்க. மௌலி, நீ கோவப்படாத. எதுக்கு நீ வாசுகி மேல கோவப்படுறா? வாசுகி எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டைக்கே வாரான். அண்ணா, வாசுகி வந்துட்டா. கவிதா, வாசுகி உங்க அம்மா ஓகே சொல்லிட்டாங்களா? ஆமா, இன்னும் ஒரு மணி நேரத்துல வீட்டுக்கு போயிடணும். சரி, அப்ப நம்ம சீக்கிரம் அங்க போலாம். கவிதா, லுத்துஃபியா மாமா பேர் என்னது? நம்ம எப்படி கூப்பிடணும்? சும்மா அண்ணான்னு கூப்பிடு, பேர் எனக்கு தெரியல, மறந்துட்டு. நீ வந்து கூப்பிடா, நான் அவங்ககிட்ட பேசுனதே கிடையாது. சும்மா அண்ணான்னு கூப்பிடு மௌலி, ப்ளீஸ். கவிதா, நீ வாயா. மௌலி தள்ளு, எல்லாத்துக்கும் பயந்துட்டே இரு. அண்ணா, அண்ணா.
யாரும்மா நீங்க? ஓ, லுத்துஃபியா ஃப்ரெண்ட்ஸா? வாங்க வாங்க.
அண்ணா, நீங்க எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப்பா? என்ன ஹெல்ப்?
அது சரவணன் ஃபேக்டரி பத்தி உங்களுக்கு தெரியும்ல? அங்கதான் நீங்க வேலை பார்த்தீங்கன்னு அன்னைக்கு சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆமா, அங்கதான் வேலை பார்த்தேன். இப்ப என்னாச்சு?
இப்போ அந்த ஃபேக்டரியில
ஓ அப்படியா, இவ்ளோ நடந்திருக்கா? அப்போ மேனேஜர் சரியான ஆளா தான் இருந்திருக்கான்.
ஆமா, எங்க 3 பேரால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எங்களுக்கு அந்த ஃபேக்டரி பத்தி ஒன்றும் தெரியாது. நீங்க அங்க 4 வருஷம் வேலை பார்த்துருக்கீங்கல்ல, அப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும்ல. அதான் உங்ககிட்ட நாங்க ஹெல்ப் கேட்க வந்திருக்கோம்.
சரி சரி, இப்போ புரியுது. மேனேஜர் வீட்டுக்கு தான் அப்போ ஃபர்ஸ்ட் போகணும். அவரு இப்போ வேற எங்கேயோ வீடு கட்டிட்டாரா இல்லைன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய வீட்டுல தான் இருக்காரான்னு தெரியல.
மேனேஜர் வீடு எங்க இருக்கு? வேற ஊரா?
ஆமா, வேற ஊர் தான், கொஞ்சம் தூரம் தள்ளி போகணும். உங்க வீட்டுல சொல்லிட்டு தானே வந்தீங்க?
ஆமா, எங்க வீட்ல சொல்லிட்டு தான் வந்தோம்.
அப்போ சரி வாங்க நம்ம போய் பார்ப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி மேனேஜர் கேட்டு சும்மா வேலை கேட்குற மாதிரி தான் போகணும், சரியா? அப்பந்தான் அவரை நம்ம ஈஸியா மாட்ட வைக்க முடியும். நேரா போய் நம்ம கேட்டுட்டோம்னா நம்மள விரட்டி அடிச்சிருவாரு.
ஆமாண்ணா, நம்ம யாருன்னே தெரியாத மாதிரி போகணும். ஆனா மேனேஜருக்கு உங்களை நல்லா தெரியும்ல, அப்போ நீங்க திருப்பி வேலை கேட்க போனா நம்ப மாட்டாரு.
என்னன்னு தெரியல, வாங்க அங்க போய் பார்க்கலாம்.
இதான் மேனேஜர் வீடா? என்ன அழகா இருக்கு.
முன்னாடி ஒரு குடிசைக்குள்ள இருப்பான், இப்ப பாரு அந்த ரூபா வச்சு எவ்வளவு பெரிய வீடு கட்டியிருக்கான்னு.
தண்ணில கார்னுக்கு இப்படி வீடெல்லாம் நான் துபாய் அந்த சைடு தான் டிவில பார்த்துருக்கேன்.
என்ன யார் வேணும்? டேய் முகமது, நீயா?
போச்சு, லுத்துஃபியா மாமாவை அவருக்கு அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாரு. என்னமா அவ்வளோதான்.
நானே தான். உனக்கு எவ்வளவு தைரியம்?
ஐயோ அண்ணா, நீங்க சொல்லாதுங்க, அப்போ நம்ம யாருன்னு தெரிஞ்சிரும்.
இதுக்கு மேல சும்மா நான் இருக்க மாட்டேன். அவனுக்கு நான் யாருன்னு தெரிஞ்சுட்டு.
அவன் இவன் பேசுறான், நான் யாரும் தெரியுதா? சாக்லேட் ஃபேக்டரியோட ஓனர் சரவணன் நான் தான்.
யார் ஓனர்? நீங்களா? என்னம்மா நடிக்கிறே, எனக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும். உண்மையான சரவணன் சொல்லிட்டான்.
பொடிசா இருந்துட்டு பேச்ச பாரு. உனக்கு ஸ்விம்மிங் பண்ண தெரியுமா? ஆ தெரியாதுல்ல, அமைதியா இரு. வந்துட்டான்.
டேய் என்னாச்சுடா, வேலை கேட்க வந்திருக்காங்களா?
ஐயோ மாமா, வேலை கேட்க வந்தா கூட நான் வேலை கொடுக்க மாட்டேனே. இவங்க எல்லாருக்கும் நம்ம யாருன்னு தெரிஞ்சிட்டு இனிமே நம்ம சும்மா இருக்க முடியாதுல்ல.
ஓ, நம்ம யாருன்னு தெரிஞ்சிட்டா இனிமே நம்ம சும்மா இருக்க முடியாது. சரிதான். பவுன்சர்ஸ்.
பவுன்சர்ஸ்!
எல்லாரும் ஓடுங்க. அம்மா! நண்பர்களே, நம்ம கிட்ட ஸ்கூல் பேக் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்குங்க. கீழே தெரியுற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. Tata, bye bye.